ஒரு தடவை சாரதாம்மாக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால முதல் மாடியில ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க. யாரும் போய் தொந்தரவு பண்ணிடக்கூடாதுன்ட்டு அந்த கீழே படி பக்கத்துல சாரதானந்த மகாராஜ் நல்லா குண்டா இருப்பாரு, நல்லா ஆஜானுபாகுவா இருப்பாரு. அவரு காவலுக்கு நிக்கிறாரு. அப்போ வர்றவங்க எல்லாம் இப்ப பார்க்க முடியாது, அம்மாக்கு அம்மா ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க சொல்லி அனுப்புறாரு. அப்போ ஒருத்தர் வேகமா வராரு, அம்மாவை போய் பார்க்க போகணும், அம்மாவை பார்க்கணும். இல்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, முடியாது. இல்ல எனக்கு பார்க்கணும், அவசரமா பார்க்கணும். இல்ல இல்ல இப்போ நான் விட முடியாது. அந்த அவர் வந்தவர் சாரதானந்த மகாராஜ் நல்லா இருப்பாரு, அவரை பிடிச்சி தள்ளிட்டு கிடுகிடுன்னு வேகமா போயிட்டாரு. போயிட்டு அம்மா நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரும்போது அந்த பார்க்க வந்தவர் சாரதாம்மாட்ட சொல்றாரு, அம்மா நான் வரும்போது ஒரு தப்பு பண்ணிட்டேன், கீழே சாரதானந்த மகாராஜ் இருந்தாரு, உங்களை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல நான் அவரை தள்ளி விட்டுட்டு வந்துட்டேன்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னப்போ அம்மா சொல்றாங்க, நீ அவங்ககிட்ட போய் இதை சொல்லு, தெரியாம பண்ணிட்டேன்னு, என் குழந்தைங்க யாருக்கிட்டையும் குறை காண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அம்மா அனுப்புனாங்க. இவர் மெல்ல வந்து சாரதானந்த மகாராஜ்கிட்ட, மகாராஜ் என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் அம்மாவை பார்க்கணுங்கிற வேகத்துல ஆர்வத்துல உங்களை தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னப்போ சாரதானந்த மகாராஜ் சிரிச்சுக்கிட்டே, இந்த மாதிரி கடவுளை காணணுங்கிற உத்வேகம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம்.
அத்தா அரியே என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை, முத்தே மணி மாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்ஙனம் யான் விடுகேனே.